என்கிட்ட இருந்த ஒரு தாலி மட்டும்தான். அந்த தாலியை விற்று என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு போய் நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு ஒரு வீடு கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கன்வென்ஷனலாக பார்க்கும்போது என்னோட அப்பியரன்ஸ் வந்து ஐயோ என்ன எந்த மாதிரி பொண்ணு இவ அப்படின்னு தான் நினச்சாங்க. ஒரு முப்பத்தஞ்சு அஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் ஜட்ஜ் பண்ணாங்க. ஒரு வேண்டான்னு சொல்கிற விஷயத்த வந்து அது ஏன் வேண்டான்னு சொல்கிறாங்க, அது ஏன் why society not accepting, அந்த சொசைட்டி வந்து ஏன் அது க தப்பாக பார்க்குது, அந்த விஷயத்த வந்து பிரேக் பண்ணிட்டு அதுலேருந்து எப்படி முன்னாடி வரணும், அது எப்படி நம்ம பாசிட்டிவாக காமிச்சிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும், சொசைட்டி அக்செப்ட்ஸ். முப்பத்தஞ்சு வயசில் எப்படி என்னோட லைஃப் எனக்கு வேண்டுற மாதிரி சந்தோஷமாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இந்த சொசைட்டி சொன்ன மாதிரி விதத்தில் இல்லாமல் எனக்குன்னு ஒரு வழி தேடிட்டு நான் வாழ்கிறது தான் என்னோட ஜேர்னி. என் பேர் ஜனனி. நான் ஒரு பாம்பேயில் படித்து வளர்ந்த பொண்ணான. என்னோட அம்மா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பாம்பேக்கு போயிட்டு என்னை வந்து அங்கே போயிட்டு நல்லா படிக்கணும், இப்போ நல்லா வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஒரு சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு சொல்லி லைஃப் தான் நான் பார்த்தது. சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று தான், நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் வேலை பார்க்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கணும், and the same cycle repeats. அந்த சைக்கிளில் தான் நம்ம வாழணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரிஞ்ச விஷயமே. இந்த மாதிரி இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே நான் ஆட ரொம்ப பிடிக்கும். டான்ஸ்னால் அவ்வளோ இஷ்டம், மியூசிக் கேட்டாலே ஆடணும்னு தோணும். அது மாதிரி இருக்கும்போது ஸ்கூலில் நிறைய ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் எல்லா காம்படிஷன்ஸ்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஆனால் அந்த டைமில் கூட ரொம்ப அழகாக இருந்தால் தான் எடுப்பாங்க. ஓகேவா இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடினா தான் உங்களுக்கு செலெக்ஷனே நடக்கும். ஆனால் அந்த மாதிரி டைமில் எயித் ஸ்டாண்டர்டில் இருக்கும்போது என்னை வந்து ரொம்ப ஆடிஷன்லாம் கொடுத்து கஷ்டப்பட்டு ஒரு காம்படிஷனில் சேர்த்து எனக்கு டிடி நேஷ்னல் சேனலில் எங்களோட குரூப் வந்து செலக்ட் ஆகி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. அந்த டைமில் நல்லா ரெடியெல்லாம் ஆகிட்டு வீட்டில் வந்து நான் நாலு மணிக்கு ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கேன். எங்கள் அப்பா என்னடானா படிக்கிறத விட்டுட்டு இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் இதே பண்ணிட்டு இருக்கா, ஆடிட்டே இருக்கா, டான்ஸ் டான்ஸ் சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல, அவளுக்கு புரியல. அவருக்கு தெரிஞ்ச வாழ்க்கை அவ்வளோதான், படிக்கணும், ஒரு நல்லா வேலை கிடைக்கணும், அவ்வளோதான். நான் அப்படி டான்ஸ் ஆடுறேன்னு தெரிஞ்சு என்னை வந்து அடித்து ரொம்ப அசிங்கமாக பேசி, நீ இதுதான் ஆடதான் போறியா, லைஃப் என்ன இப்படியே போக போதா அவனுக்குன்னு சொல்லிட்டு என் புக்கெல்லாம் எரிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் கிழிச்சு, எனக்கு அது ரொம்ப பெரிய ட்ராமாவாக இருந்துச்சு. அது எப்படி ஒரு டான்ஸ் ஆடுறது அவ்வளோ தப்பாக போகலாம், எப்படி ஒரு லைஃப் வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுறதுக்கு இவ்வளோ, நான் படிக்கிறேன் அவ்வளோ நல்லா படிக்க மாட்டேன், ஆனால் டான்ஸும் ஆடணும்னு நினைக்கிறது அவ்வளோ தப்பா. ஏன்னா அந்த டைமில் வந்து டூ தௌசண்ட் த்ரீல டான்ஸ் ஆடுறது வந்து ஒரு ஒரு ஹாபியாக தான் பார்ப்பாங்க. ஹாபினா ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் ஆடுறோம் அவ்வளோதான், அது ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு லைஃப் இல்லை. அப்போது அந்த ட்ராமா எங்கள் அப்பா என்னை அடிச்சது, என்னை அசிங்கமாக பேசினது, என்னால் வந்து காம்ப் என்னால் யோசிக்க முடியல, எப்படி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு. அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கோமா, நீ கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் ஓகேன்னு சொன்னால் நீ எது வேணாலும் பண்ணிக்கோ, எங் நான் எங்கள் கூட இருக்கும்போது மரியாதையான வாழ்க்கை எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது தான் சரி நம்ம படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா பிரச்சனையே ஆகாதுன்னு சொல்லிட்டு முப்பத் இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தேடி அழு எப்படியோ ஐ நான் ரொம்ப வெறுப்புறுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் வந்து அப்போ கூட சொன்னாங்க, இவ்வளோ சீக்கிரம் வேணுமான்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம் எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பையனை தேடி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஸோ கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது திடீர்னு வந்து எனக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி தோணும்போது ஐ எனக்கு வந்து அவர் வந்து என்ன எனக்கு துரோகம் துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு வந்துச்சு. அது தெரிஞ்ச உடனே எனக்கு அவ்வளோவே லைஃப் முடிஞ்சிச்சுன்னு சொல்லும்போது நான் ஃபுல் டே ஃபுல் டே உட்காந்துட்டு செவுத்தை மட்டும் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். எனக்கு இதுக்கப்புறம் என்ன பிளாங்க் ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றுமே தோணல. எனக்கு சாவும் பிடிக்கல, எனக்கு வாழவும் பிடிக்கல. எனக்கு சாகணும்னா எப்படி என்ன பண்ணுறது, சா எவ்ரி திங் வாஸ் ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். அந்த டைமில் வந்து சரி இது சரிப்பட வராதுன்னு சொல்லிட்டு ஃபேமிலி கிட்ட பேசி செப்பரேட் ஆகிட்டேன். எங்கள் அப்பா வந்து இதெல்லாம் சரி வராது எப்படிம்மான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் வந்து க அவர் வந்து என்ன வேண்டாம் அது மாதிரி சொல்லிட்டு சப் இது இல்லை நீ அவன் கூட தான் இருக்கணும், வாழ்க்கை அவ்வளோதான்னு சொல்லிட்டு இல்லை. அவர் வந்து சரிம்மா உனக்கு பிடிக்கலன்னா இப்போ என்ன பண்ண போறேன்னு சொல்லும்போது எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை விட்டுருங்க, நான் வீட்லேயும் இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது, நான் ஏதாவது வெளியே போயிட்டு எப்படியாவது பொழைச்சிக்கிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு தனியாக வந்துட்டேன். இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னா, எனக்கு வந்து பல்லு கொஞ்சம் முன்னாடி இருக்கும், கொஞ்சம் இல்லை நல்லாவே முன்னாடி முன்னாடி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அஞ்சு வருஷம் கிளிப்பெல்லாம் போட்டு டாக்டர் சொன்னார் ஜா அலைன்மெண்ட் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டில் இருக்கும். அந்த டூ தௌசண்ட் எயிட்டில் ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரின்னு சொன்னால் ஒரு middle class family first of all afford பண்ண முடியாது. அது எஃபோர்ட் பண்ண முடியாமல் கூட எங்கள் அப்பா அதுக்கு ஓகேன்னு சொன்னதுக்கு காரணம், ஒரு பொண் என்னோட பொண்ணு வந்து ஒரு பையன் பிடிக்கும் இல்லை வந்து கட்டிக்கணும், அந்த கல்யாணம் நடக்கும்போது இந்த பொண்ணு அழகா இல்லை நல்லா இல்லை, இவளை பார்த்தா ஐயோ இவெல்லாம் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அது ஒரே ஒரு காரணத்துக்காக காரணத்துக்காக எங்கள் அப்பா வந்து பிஎஃப்ஐ உடச்சி எனக்கு செலவு பண்ணி ஹீ அவர் செஞ்சார் அந்த ஆப்ரேஷன். அதுக்கப்புறம் என்னோட ஸ்மைல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆனேன். எப்போவுமே கான்ஃபிடென்ட்டாக தான் இருப்பேன், but it became even more like என்னோட ஐடென்டிட்டி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் கூட பண்ணி ஒரு லைஃப்பில் தப்பு நடக்கும், இது மாதிரி ஒருத்தன் சீட் பண்ணிடுவான், இல்லை ஒரு லைஃப்பில் வந்து நம்மளுக்கு இது மாதிரி ஒரு தப்பாக நடக்க போகுதுன்னு யாரும் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, யாரும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கல கி இது மாதிரி நடந்தால் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் விட்டு சரி நம்ம நம்மளுக்கு பிடிச்ச டான்ஸ் தானேன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் இல்லை, அம்மா அப்பாவுக்கு கேட்கணும்னு சொல்லி நான் அவர் அவங்களே ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை வந்து இப்போ முடிஞ்சிருச்சு, எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது என்கிட்ட இருந்த ஒரு தாலி மட்டும்தான். அந்த தாலியை விற்று என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு போய் நான் ஜாயின் பண்ணேன். அந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணும்போது தான் ரியலைஸ் ஆச்சு பாடி ஷேமிங் டிஃப்ரெண்ட் லெவலில் நடக்குதுன்னு. கொஞ்சம் நல்லா ஸ்லிம்மாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், பேஷன்ஸ் இல்லை. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் வந்து ஃபஸ்ட் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. எனக்கு அந்த மைண்ட் செட்டப்பும் இல்லை, எனக்கு பாடியும் அவேர்னஸ் இல்லை.
அந்த மாதிரி இருக்கும்போது தான் யோகா போய் ஜாயின் பண்ணேன். சும்மா ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக ஜாயின் பண்ண யோகா வந்து என் லைஃபே மாற்றிருச்சு. நான் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தேன், நான் ஸ்மைல் பண்ணால் சந்தோஷமாக இருந்தேன், என்னோடய ஃபேஸில் ஒரு பிரைட்னஸ் இருந்துச்சு. அந்த பிரைட்னஸ் பார்த்து நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க, எப்படி இப்படி என்ன திடீர்னு என்ன ஆச்சு லைஃப்பில், அவ்வளோ வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் அழுதுகிட்டே போயிட்டு திடீர்னு எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா இவன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்ல ஆரம்பிச்சேன், நான் யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ யோகா ஜாயின் பண்ணேன். யோகா ஜாயின் பண்ண உடனே இது மாதிரி நிறைய விஷயம் எனக்குள்ளேயே ஃபீல் ஆரம்பிச்சு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, நமக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. நான் என்ன என்னை பற்றி நினைக்கிறேனோ அதுதான் உண்மை. நான் என்ன நான் பியூட்டிஃபுல், நான் அழகுன்னு நினச்சேன்னா எல்லாரும் என்ன அழகாக தான் பார்க்குறாங்க. ஸோ என்னை வந்து இவ்வளோ வருஷமாக நீ கருப்பாக இருக்க, கருப்பின்னு கூப்பிடுவாங்க, என்ன ஸ்கூல்லேயே பிளாக்கின்னு தான் கூப்பிடுவாங்க, காலின்னு கூப்பிடுவாங்க, ஏன்னா பாம்பேல இருந்தேன்ல. ஸோ இப்படியெல்லாம் என்னை கூப்பிடும்போது நான் அக்செப்ட் பண்ணிட்டு சரி இப்படி தான் இருக்கேன். எனக்கு எனக்கு அந்த டைமில் ஒரு பையனை பிடிக்கும் அது மாதிரிலாம் கூட யோசிக்க வரல. ஏன்னா என்னை யாரும் ரிஜெக்ட் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நான் என்ன அப்படியே ஒரு டாம் பாயாக, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு தேவையில்லை, அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல வந்துட்டேன். ஏன்னா கிடைக்காத விஷயம் பற்றி ஆசைப்பட்டு புரோஜனம் இல்லைல்ல சொல்லிட்டு அப்படியே போயிட்டேன். அதெல்லாம் உணர்ந்துட்டு when I did yoga எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு நான் அழகாக இருக்க இருக்கேன்னா போதும், மற்றவங்க ஆட்டோமேட்டிக்காக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜேர்னியை வச்சுட்டு நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ட்ராவல் பண்ணேன், எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஃபுல் இந்தியா ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் என்கிட்ட காசு இருக்காது, என்கிட்ட ஒன்றுமே இருக்காது. பேக்கை தூக்கிட்டு போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க எங்கேயாவது யோகா இன்ஸ்டிடியூட்டில், இல்லை எங்கே எங்கே படித்தேனோ இல்லை மீட் பண்ணேனோ அவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு இருந்துட்டு நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். எப்படின்னா அவங்களுக்கு நான் யோகா சொல்லிக் கொடுப்பேன், எனக்கு சாப்பாடு செய்ய நல்லா பிடிக்கும் தெரியும், ஸோ அது அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஒரு கல்ச்சர் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, எனக்கு தெரிஞ்ச விஷயம் நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி தான் என்னோட கரன்சியாக வச்சுக்கிட்டேன். என்னோட கரன்சி என்னென்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். So whatever I could do அது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஸ்டே பார்த்துக்கோங்க, என்னோட ஃபுட்டு பார்த்துக்கோங்க, நான் ஏதாவது முடிஞ்ச லோக்கல் ஏரியாஸில். ஸோ என்னோட ட்ராவல் வந்து லோக்கல் சுற்றுறது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்க்குறது, அது மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன் எல்லாருமே கஷ்டத்தில் போகிறாங்க, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருமே அவங்களோட ஸ்ட்ரகிளில் வின் பண்ண எவ்ரி டே வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது தான் லைஃபே வந்து மாறிடுச்சு எனக்கு. என்னோட என்னோட தாட்ஸ், என்னோட பவர் பிகேம் that, எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது தான், எவ்ரி திங் is ஒன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஆனால் மனுஷங்கக்கிட்ட பேசுகிறத விட எனக்கு ட்ரீஸ் கூட உட்கார்றது, க்ளவுட்ஸை பார்க்கறது, சும்மா விண்டை ஃபீல் பண்ணுறது, இந்த சட்டில் திங்ஸ் இந்த நேச்சரை பார்க்கறது, இதில் தான் ஜாஸ்தி சந்தோஷம் கிடச்சிச்சு கிடச்சிச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி இந்தியாவுக்கு வரும், திருப்பி வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஏதாவது பண்ணணும், ப்ரொஃபஷனாக எதுவுமே இல்லைன்னு சொல்லும்போது எல்லாரும் யோகா யோகான்னு சொல்லிட்டு இவ்வளோ நல்லா பண்ணுற, இவ்வளோ இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு சொன்ன உடனே சரி ஒரு டிடிசி படிக்கலான்னு சொல்லிட்டு டிடிசி படிக்க போகும்போது அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்ட் ஸ்டூடியோவில் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆர்ட் ஸ்டூடியோவில் இருந்தேன்.
இடம் இல்லாத போது அம்மா அப்பா விட்டுட்டு வந்துட்டு ஒரு ஆர்ட் ஸ்டூடியோவில் இருக்கும்போது அந்த ஆர்ட் ஸ்டூடியோவில் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்க்கு நான் தான் மேனேஜ் பண்ணுவேன். அவங்களோட இப்போ காசெல்லாம் வாங்க மாட்டேன். எனக்கு ஆசை இருக்கும், எனக்கு ஆர்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் டேட்டூஸ் எல்லாம் நிறைய அடிச்சுட்டு எனக்கு என்னோட ஃபேஸஸ் ஆஃப் லைஃப்பை வந்து என்னோட பாடியிலே வச்சு செதுக்கணும்னு சொல்லிட்டு டேட்டூஸ் எல்லாம் நிறைய போட்டுக்கிட்டேன். அந்த ஆர்ட் ஸ்டூடியோவில் இருக்கும்போது அந்த ஆர்டிஸ்ட்க்கு நிறைய வேலை வாங்கி கொடுக்குறது, என்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ நல்ல நல்லா ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்குறது, அதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் for the love of art, அது அவ்வளோதான். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த யோகா இன்ஸ்டிடியூட் போகும்போது அவங்க சொன்னாங்க ஃபீஸ் வந்து ஒரு லட்சம்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஒரு லட்சம் இல்லை, வீட்லேயும் கேட்க கேட்க பிடிக்கல. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நான் ஒரு வால் வேணால் பெயிண்ட் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நீங்கள் எனக்கு கோர்ஸ் மட்டும் பண்ண விடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க டக்குன்னு ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ தான் ரியலைஸ் ஆயிடுச்சு, கேட்கணும், you just have to ask. ஒரு முறை கேட்டால் நிறைய விஷயம் அப்படியே நடந்துரும். காசு தான் இருக்கணும், அதுக்காக தான் காசு இருந்தால் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், லைஃப் இல்லைன்னா எண்ட் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது ஒன்று இருக்கணும்னு இல்லை, இருக்கிற விஷயம் வச்சுட்டே எப்படி லைஃப் should go on, அதுதான் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த யோகா எல்லாம் முடிச்சுட்டு டீச்சர் எல்லாம் ஆயிட்டு இப்போ அதுக்கு வந்து ஒரு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஒம்பது வருஷத்துல எனக்குன்னு சுய சுதந்திரமாக லைஃப் இப்போ கண்டுபிடிச்சிட்டு எங்கள் அம்மா அப்பா கூட எல்லாம் ரொம்ப ஒரு நல்ல அக்செப்டன்ஸ் இருந்துட்டு இப்போ அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இவ பண்ணுறது வந்து அவளுக்கு பிடிச்ச விஷயம் தான் பண்ணுறான், நம்மளுக்கு புரியாமல் இருந்துச்சு, சரி அவ அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா சரி அவ சந்தோஷமா இருக்கானா போதும்னு சொல்லிட்டு அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாம் ஜேர்னியில் கோவிட் ஆச்சு. கோவிட் ஆகும்போது நானும் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் ஒன்றா இருந்துட்டு டெய்லி அவங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்குறது, நல்லா சாப்பாடு சாப்பிட்றது, இது மாதிரிலாம் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல், ஹெல்த்தியாக லைஃப் ஸ்டைல் இருக்கும்போது தான் அவங்களுக்கும் புரிஞ்சிச்சு, ஓ this is இது ரொம்ப நல்லா இருக்கு, இது மாதிரி வாழலாமே, நம்ம எதுக்கு ஓடிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா பாம்பே ஓடிட்டே இருக்கும், எனக்கு அது ஓடுறதே பிடிக்காம தான் பாம்பே கூட விட்டுடலான்னு சொல்லிட்டு கோவிட்க்கு அப்புறம் பாம்பே விட்டுட்டு கேரளாவில் வந்து செட்டில் ஆகிட்டு இங்கே நான் இப்போ யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது, ஸோ நான் கொச்சிக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ட்ரெட்ஸ் இருக்குது, நிறைய டேட்டூஸ் இருக்குது, எனக்கு ஒரு வீடு கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கன்வென்ஷனலாக பார்க்கும்போது என்னோட அப்பியரன்ஸ் வந்து ஐயோ என்ன எந்த மாதிரி பொண்ணு இவ அப்படின்னு தான் நினச்சாங்க. ஒரு முப்பத்தஞ்சு அஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் ஜட்ஜ் பண்ணாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் நான் வந்து ஒரு புரோக்கருக்கு ஃபோன் பண்ணிட்டு சொன்னேன், எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, எனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வீடு மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான் போய் ஓனர்கிட்ட பேசும்போது அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக பேசும்போது என்னோட லைஃப் ஸ்டைல் சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இப்போ ரெண்டு வருஷமாக ஒரு வீட்டில் இருக்கேன். அண்ட் I'm my owner, என்னோட ஓனர் கூட என் கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. And I also like how I'm living. இப்போ இந்த இதில் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட இந்த பத்து வருஷம் ஸ்ட்ரகிள், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஸ்ட்ரகிளில் நான் என்ன நிறைய மாற்றிக்கிட்டேன், நிறைய விஷயம் அப்பியரன்ஸில் மாற்றிக்கிட்டேன். ஆனால் எல்லாமே comes back to my tradition only. நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவேன், நான் வெளியே நிறைய சாப்பிட மாட்டேன், நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப கான்ஷியஸான லைஃப் வாழுவேன், தேவையில்லாத விஷயங்கள் வாங்க மாட்டேன். நான் நான் வந்து ஜாஸ்தி அதிகம் காசு சம்பாதிக்க மாட்டேன். Because எனக்கு டிசைர்ஸே இல்லை. எனக்கு ஒரு வீடு வாங்கணும், இல்லை எனக்கு ஒரு கார் வேணும், அந்த மாதிரி எனக்கு ஆசையே இல்லை. அதனால நான் கம்மியாக சம்பாரிச்சுட்டு அந்த காசை வச்சுட்டு எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும் தான் எனக்கு தெரியும். ஐ நான் வந்து அந்த கோடை கிராக் பண்ண மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ எங் இப்போ எல்லார்கிட்ட கேட்டேன்னா சக்ஸஸ்ன்னு சொன்னால் ப்ரொஃபஷ்னல் சக்ஸஸை வந்து ஃபினான்ஷியல் இது கூட தான் இது பண்ணுறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க. எனக்கு என்னோட சக்ஸஸ் வந்து எப்படி நான் கொஞ்சமாக காசு வச்சுட்டு கூட இவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறேன்னு தான் எனக்கு தெரியும். இப்போ இந்த எல்லா ஃபிஃப்டீன் இயர்ஸில் நான் டான்ஸை விடவே இல்லை. நான் டான்ஸ் ஆடிட்டே தான் இருந்தேன். எனக்கு பிடிக்கும், அதுக்காக ஆடிட்டு இருந்தேன். எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு பெல்லி டான்ஸ் நான் கொச்சியில் வந்து பெல்லி டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இங்கே எத்தனை எத்- அ- எத்தனை பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன். All the women I've met, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பெல்லி டான்ஸ் ஆடுறவங்கெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு எனக்கு இது பண்ணணும், எனக்கு இது ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சப்போர்ட், அந்த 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 தாட்டை வந்து என்னால் இக்னைட் பண்ண முடியுது. அந்த சந்தோஷம் தான் எனக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு வேண்டான்னு சொல்கிற விஷயத்த வந்து அது ஏன் வேண்டான்னு சொல்கிறாங்க, அது ஏன், why society not accepting, அந்த சொசைட்டி வந்து ஏன் அது க தப்பாக பார்க்குது, அந்த விஷயத்த வந்து பிரேக் பண்ணிட்டு அதுலேருந்து எப்படி முன்னாடி வரணும், அது எப்படி நம்ம பாசிட்டிவாக காமிச்சிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும், சொசைட்டி அக்செப்ட்ஸ். அது எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் பெல்லி டான்ஸ் ஆடுறேன்னு தெரிஞ்சு கூட என்னோட யாருமே என்னை தப்பாக பார்க்கறது இல்லை. ஏன்னா நான் யோகாவும் படிப்பி சொல்லி கொடுக்குறேன், நான் பெல்லி டான்ஸும் சொல்லி கொடுக்குறேன். ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்க இருந்தால் கூட the everything comes together because everything comes from being conscious. கான்ஷியஸாக வாழ்றது, தெரிஞ்சு வாழ்றது, தெ என்ன செய்கிறேன்னா எவ்ரி திங் அவேர்னஸோடு செய்கிறேன். எனக்கு தெரியாமல் செய்யல, ஐயோ தப்பாயிடுச்சு அது மாதிரி இல்லை. தப்பானா கூட அது ஏன் தப்பாயிடுச்சுன்னு ஒரு உளிஞ்சிட்டு செய்கிற விஷயந்தான் எல்லாமே நான் செய்கிறது. So at the end of it நான் சந்தோஷமாக இருந்தால் I think everybody is happy around me and I'm not selfish. நான் செல்ஃபிஷ் ஆகிட்டு நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தோம் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு வாழ்க்கை வாழல. எல்லாரும் ஹார்மோனியாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். என்னால் எது முடியுமோ அதை நான் சொசைட்டிக்கு செஞ்சுட்டு எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்னு பார்த்துட்டு தான் I'm living and that's I think that's success for me. கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுமா? பத்து வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிறோம், அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிறோம். ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ போனால் அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போறீங்க கோல்ஸ்ன்னு கேட்பாங்க. அதெல்லாம் யோசிக்காம இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஒன் டே அட் அ டைம்னு க வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஒன் டே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த சந்தோஷம் வச்சுட்டு தூங்குவேன். ஸோ எவ்ரிடே ஏதாவது ஒரு புதிய விஷயம் கற்றுப்பேன், ஒரு வேர்டை கற்றுப்பேன், இல்லைன்னா ஒரு ஸ்டெப்பை கற்றுப்பேன், இல்லைன்னா ஒரு புதிய ஒரு ஸ்ட்ரெச்சை எக்ஸ்டெண்டாக பண்ணுவேன், இல்லைன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். ஆக்டிவ் ஆக்டிவ் இல்லாமல் வாழ்க்கையே வாழ மாட்டேன். ஆக்டிவாக இருப்பேன் எப்போவுமே. மைண்டு இல்லைன்னா ஏதாவது ஒன்று பாடி ஆக்டிவ் ஆக்டிவாகவே இருப்பேன் எப்போவுமே. அந்த விஷயம் தான் எனக்கு தோணுச்சு. One day at a time நான் ஆக்டிவாக இருந்தால், அந்த பேஷன்ஸ் இருந்தால், அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் லைஃப்பில் எது வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் பரதநாட்டியம் ஆடுறேன், நான் மோகினியாட்டம் கற்றுக்கிறேன், நான் கலரி பண்ணுறேன், நான் பாட கற்றுக்கிட்டேன், ஏழு வருஷமாக பாட கற்றுட்ருக்கேன், வீணா வாசிப்பேன், நிறைய விஷயம் பண்ணுவேன். நான் ஃப்ளோ ஆர்ட் பண்ணுவேன், நான் டான்ஸில் கூட ஒரு வெஸ்டர்ன் டான்ஸில் ஒரு நாலஞ்சு ஸ்டைல்ஸ் ஆடுவேன். இதெல்லாம் ஆடும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எதுக்கு ஒரு விஷயம் பண்ணணும், எனக்கு பிடிச்ச பத்து விஷயம் இருக்குன்னா நான் எல்லாத்தையுமே பண்ணலாமே. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால், டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக பேஷனாக காசு காசுன்னு அலையாமல் எனக்கு பிடிச்ச பிடிச்ச விஷயம் மட்டும் நான் பண்ணால் ஐ எனக்கு எவ்வளோ டைம் இருக்குது தெரியுமா? நான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு நைட்டு வரலும் ஒரு பத்து மணிக்கு தூங்கிடுவேன். அந்த அந்த ஒன் டேயில் எனக்கு ரெண்டு நாள் வாழ்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் அவ்வளோ கான்ஷியஸாக இருப்பேன், அவ்வளோ என்ன பண்ணணுமோ அது கரெக்டாக பண்ணுவேன், வீட்லேயே சாப்பாடு செய்வேன். அவ்வளோ அதெல்லாம் வந்ததுக்கு காரணமே இப்போ ஆனால் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் நம்ம பண்ணணும், இல்லை இது மாதிரி கூட வாழலாம், இல்லை காசு இல்லாமல் கூட ஓகே பிரச்சனை இல்லைன்னு வந்து யாருமே சொல்லிக் கொடுக்கல. அது நானே உழைஞ்சிட்டு பண்ணுறதுனால ஐ எனக்கு வந்து இது ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இது மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது, எப்படி நம்மளுக்கு எப்படி வேணுமோ அது வந்து யோசிச்சு வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே ஈஸி ஆகிடும். கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. One day at a time கஷ்டப்படுங்க. டெய்லி கஷ்ட அது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இல்லாமல் சின்ன சின்ன ஸ்ட்ரகிளாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது அவ்வளோ பெரிய தடங்களாக இருக்காது நம்மளுக்கு லைஃப்பில். நம்ம பொண்ணுன்னு பொ பிறந்துட்டாலே கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் தான் நம்மளை பார்த்துப்பாரு, அவர் தான் நம்மளை சப்போர்ட் பண்ணுவார். நம்ம இண்டிபெண்ட்டாக இருந்தால் கூட டிபெண்ட்டாக தான் இருப்போம். இமோஷ்னலி இருக்கட்டும், ஃபினான்ஷியலி இருக்கட்டும், ஃபிசிக்கலி இருக்கட்டும். அதெல்லாம் தள்ளி நம்ம நம்மளை பார்த்துக்கிட்டா, நம்ம சந்தோஷமாக இருந்தால் நம்மளுக்கு யாருமே தேவையில்லை. நம்மளுக்கு இருந்தால் சந்தோஷம், அவர் ஒருத்தர் கூட இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அப்படி இல்லாதனால நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா யாரும் நம்மளுக்கு கிடைக்கல, நம்மளை யாரும் நேசிக்கல, அந்த தாட்டில் இருந்தால்தான் பிரச்சனை. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நீங்களே நேசிக்க ஆரம்பித்தா, செல்ஃப் லவ் பண்ணால் ஆட்டோமேட்டிக் எல்லாமே சரியாயிடும். மற்றவங்க கூட உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரலும் நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு நீங்கள் நினச்சா எல்லாருக்கும் நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு தோணும். நீங்களே வந்து இல்லை நான் நல்லா இல்லை, எனக்கு தொப்பை வந்திருக்கு, இல்லை என் கை நல்லா இல்லை, என் மூக்கு நல்லா இல்லை, நான் கருப்பாக இருக்கேன், நான் ஐயோ இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா பார்க்குறவங்களும் அப்படி தான் பார்ப்பாங்க. எப்போவுமே ஸ்மைல் பண்ணிட்டு சந்தோஷமாக உங்களோட வேலையை பார்த்துட்டு உங்களோட லைஃப்பை பார்த்துட்டு மட்டும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணால் கூட நம்ம யோசிக்க வேண்டாம் அதை பற்றி. நம்ம நம்மளோட ஜேர்னியில் போயிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் உங்களோட உங்களோட லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தால் போதும், உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு அழகாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்தால் போதும். மற்றவங்க எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அழகாக. நான் இப்போ கூட நான் அழகாக இருக்கேன்னு எனக்கு தோணவே தோணாது. I don't think எனக்கு வந்து ஷார்ப் ஃபீச்சர்ஸ் இருக்குது, எனக்கு நல்லா கண்ணு இருக்குது, இல்லை நல்லா மூக்கு இருக்குன்னு எனக்கு தோணாது. ஆனால் நான் என்னை வந்து நான் அழகாக இருக்கேன்னு நினைக்கிறதுனால தான் நீங்கள் எங்களும் என்னை பார்க்கும்போது உங்களுக்கு நான் அழகாக இருக்கேன்னு தோணும். என்ன நான் ஸ்மைல் பண்ணும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் ஸ்மைல் பண்ணுவீங்க என் கூட. அதுதான் என்னோட பாயிண்ட். எல்லாரும் அப்படியே இருந்தால் லைஃப் சூப்பராக இருக்கும்.